சிவசிதம்பரம் திருச்சிற்றம்பலம். உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. சிவபெருமானை எண்ணி நாம் ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா எப்பேற்பட்ட விஷயமும் நமக்கு சக்சஸ் ஆகும். சிவனுக்கு எல்லா நாளும் நல்ல நாள் தான். சிவனை நினைத்தால் எல்லா நாளும் நல்ல நாள் தான். சிவபெருமானை நம்புகிறோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தை நம்புகிறோன்னு அர்த்தம். ஒன்று ஒன்றா தனித்தனியாக நம்புறதில்லை. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அக்னியிலே கண்டம் இருக்கும், வாயுவிலே கண்டம் இருக்கும், காற்றுல, நெருப்பில், தண்ணியில் கண்டம், அதே மாதிரி ஆகாயம் மூலமாக கண்டம், பூமி மூலமாக கண்டம், பஞ்சபூதத்தினால் கண்டம் இருக்கும். ஒவ்வொரு ஜாதகத்தையும் நாம் எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு வயசில் அந்த பஞ்சபூத ரீதியாக கண்டங்கள் வர வாய்ப்பு உண்டு. அப்போ அந்த பஞ்சபூத ரீதியாக கண்டங்கள் வரும்பொழுது அந்த கண்டத்தை யார் நமக்கு முன்கூட்டி சொல்லி கொடுப்பா, யார் நமக்கு அதை தெரிய வைப்பாங்க, அதை யார் அந்த கண்டத்திலிருந்து நம்மளை காப்பாற்றுவா அப்படின்னு பார்த்தா சாட்சாத் அதை சிவபெருமான் மட்டும்தான். அதனால சிவனை ரொம்ப நம்பணும்னா, சிவனையே சரணாகதின்னு அடைஞ்சோம்னா பஞ்சபூதத்தினாலும் பஞ்சத்தினாலும் நமக்கு கண்டங்கள் வராது. சுவாமி காப்பாற்றுவார். நம்ம உடம்புக்கு ஆகாரத்தையும் அவர் கொடுப்பார், நம்ம மனசுல சந்தோஷத்தையும் கொடுப்பார், அகங்காரத்தையும் நீக்குவார். அதான் சுவாமி சிவபெருமான்னா அவர் தான். மனுஷாலோட அகங்காரத்தை நீக்கக்கூடியவரும் அவர்தான். இந்த ஜீவனை சந்தோஷம் அகங்காரம் இல்லாத ஜீவனா வச்சிக்கக்கூடியவரும் சிவபெருமான் தான். இந்த சரீரத்துக்கு ஆகாரம் கொடுப்பவரும் சிவபெருமான் தான். இப்போ சிவனை நம்பினா ஆகாரம் கிடைக்கும், அகங்காரம் விலகும். அகங்காரம் விலகிடுத்துனாலே இந்த லோகத்தை நம்மளால் ஜெயிக்க முடியும். பிரபஞ்சம் நமக்கு சக்சஸ் ஆகும். பிரபஞ்சம் வந்து இந்த பஞ்சபூதங்கள் நமக்கு எதிர்ப்பாக இருக்காது. அப்படி சிவன் எல்லா இடத்துலையும் கலந்துருக்கிறார். அவர்தான் சிவபெருமான், ஈஸ்வரன், பரமேஸ்வரன். மூன்று கண், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. யார் தப்பு பண்ணாலும் தண்டனை உண்டு. அதான் சிவன்கிட்டேருந்து யாரும் தப்பவே முடியாது. அப்படி இந்த சிவனை நம்ம தொடர்ந்து வழிபாடு பண்ணால் நம்ம வாழ்க்கையில் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள முடியும், சில சூட்சமங்களை புரிந்து கொள்ள முடியும். சில பேர் நமக்கு யாராவது செய்வனை வச்சுட்டாங்க, கோளாறு பண்ணிட்டாங்க, ஏதாவது மாந்திரிகம் பண்ணிட்டாங்க, மந்திரம் பண்ணிட்டாங்க, நம்மளுடைய பதவிகளையே துறக்கிறதுக்கு ஏதாவது பண்ணிட்டாங்க, வெறுப்பை கொண்டு போயிட்டாங்க, இப்படிலாம் பயம் இருக்கும் இல்லையா? சிவனை நம்புறவாளுக்கு, முழுமையாக சிவனை மட்டும் நம்புறவாளுக்கு இதிலிருந்து விமோச்சனம் உண்டு. நான் வந்து இந்த மாதம் சிவனை கும்பிட்டேன் சுவாமி, அடுத்த மாதம் நான் இன்னொரு தெய்வத்தை கும்பிட்டேன், அப்புறம் இன்னொருத்தர் சொன்னார் அதனால் இன்னொரு தெய்வத்தை கும்பிட்டேன் அப்படின்னு தெய்வத்தை எல்லாம் மாற்றிகிட்டே போகக்கூடாது. அப்பா அம்மாவை மாற்ற முடியுமா? முடியாது. அது மாதிரி சுவாமியை மாற்ற முடியாது. அவ்வளோதான். இந்த இந்த உயிர் இருக்கே, இந்த உயிர் என்ன பண்ணுதுன்னா அந்த சரீரத்தை விலைக்கு வாங்கி உட்காந்துருக்கு. உள்ளே இருக்கிற உயிர், இந்த ஆன்மா இந்த சரீரத்தை வாங்கியிருக்கு. இந்த ஆன்மாவை மாற்றி சரீரம் மாற முடியாது. இந்த ஆன்மா மாறாது. இந்த சரீரத்தை விட்டுடுத்துன்னா ஆன்மா சுவாமிகிட்ட போய் தான் சேரணும். பகவான் மீண்டும் எந்த சரீரத்தில் உள்ளே புகுத்தணும்னு நினைக்கிறானோ அதான். நான் ஆறு மாதம் இந்த சரீரத்தில் இருந்துக்கிறேன், இன்னொரு ஆறு மாதம் அவர் ஒருத்தர் பெரிய மனுஷன் போயிட்டு இருக்கார், அவர் சரீரத்துக்குள்ளே போயிடறேன்னு உயிர் மாறிக்க முடியுமா? மாற முடியாது. அதான் சிவபெருமானுடைய லீலை. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ சிவன் என்ன நினைக்கிறாருங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ சிவனை ரொம்ப நினச்சோம்னா அவர் நினைக்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். சிவனை சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா அவர் நினைக்கிறது தெரிஞ்சிரும். அவர் நினைக்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். இப்போ டெய்லி சிவபெருமானுக்கு சந்தோஷமான நாட்கள். சிவனை கும்பிட்ற அத்தனை பேருக்கும், சிவனை வணங்குற அத்தனை பேருக்கும், சிவனை நமஸ்காரம் பண்ணுற அத்தனை பேருக்கும், சிவனை ஆற தழுவிக்கக்கூடிய அத்தனை பேரும் ஆண்டவன் சன்னிதானத்தில் சந்தோஷமாக இருப்போம், இல்லறத்தில் சந்தோஷமாக இருப்போம், வாழ்க்கையில் நிம்மதியாக இருப்போம். ஆனால் சிவனை துக்கமாக பேசினாலோ, சிவனை அவர் என்ன பண்ண போகிறார் அப்படின்னு அலட்சியமாக நினைச்சாலோ வச்சு செஞ்சுருவார். அப்படிப்பட்ட சிவபெருமான் நமக்கு ஒரு பெரிய வரம் கொடுக்கிற ஒரு நாள், அதான் சிவராத்திரி. மாசி மாசத்துல சிவராத்திரி வரும். பிரதி மாசி, ஒவ்வொரு வருஷமும் மாசி மாசத்துல சிவராத்திரி வரும். இந்த sivarathiri viratham இருந்தா, சிவராத்திரியில விரதம் இருந்தால் நமக்கு என்ன பலன்? விரதம் இருக்கிறது ஒரு பக்கம், சிவராத்திரியில் ஒரே ஒரு மந்திரத்தை சொன்னா, ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சா இந்த உலகத்துடைய பிரபஞ்சத்தில் நீர் பிறந்த பலனை அடைய முடியும். இது சத்தியம், இதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம், இதோடைய பலனை அனுபவிக்கணும். இந்த பிரபஞ்சம் என்ன உணர்த்துதுன்னு நமக்கு புரியலை. நிறைய கடன் வாங்குகிறோம், கஷ்டப்படுறோம், வருத்தப்படுறோம், என்னமோ வாழ்கிறோம். காலையில் பொழுது விடியுது, எழுந்திருக்கிறோம், வாழ்கிறோம், திருப்பி சில காரியம் நடக்கலை, தவிப்போடு தூங்குகிறோம், திருப்பி கார்த்தால எழுந்திருக்கிறோம், நம்பிக்கையோடு எழுந்திருக்கிறோம், திருப்பி தவிப்போடு தூங்குகிறோம், இப்படியே போயின்னு இருக்கு. அப்போ சுவாமி நினைக்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. அப்போ வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த நாளை நம்ம பயன்படுத்திட்டோம்னா சுவாமி நினைக்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். இதுக்கு நாம் ஒன்றே ஒன்று தான் செய்யணும்.
ஒன்னே ஒன்று செஞ்சால் போதும், சுவாமி நினைக்கிறத புரிஞ்சுக்க முடியும். இந்த பிரபஞ்சத்தில் நம்ம பிறப்ப ரகசியத்தை புரிஞ்சுக்க முடியும். ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள். மாசி மாசத்தில் வரக்கூடிய சிவராத்திரியில குறைந்தது அந்த ராத்திரியில கண் முழிக்க வேண்டும், கண் விழித்தல் வேண்டும். தூக்கத்தை மட்டும் தொலைக்கிறது இல்லை, துக்கத்தை தொலைக்கணும்னா அகக்கண் மனக்கண்ணும் விழிக்க வேண்டும். அறிவு பிறக்கணும். ஒருத்தர் சொன்னார், நான் கண்ணை திறந்துட்டே இருக்கேன் சார், தூங்கவே இல்லை அப்படின்னார். அது மட்டும் கண் விழிக்கிறது இல்லை, உன்னுடைய மனக்கண் திறக்கணும், நம்பிக்கை வரணும். அது நம்பிக்கை வரக்கூடிய ஒரு நாள். இவ்வளோ நாள் எத்தனையோ இடத்துல தோற்று போயிருப்போம், எவ்வளோ விஷயத்தில் தோற்று போயிருப்போம். நமக்கு ஒரு சொந்தம் இல்லை, ஒரு பந்தம் இல்லை, தெரிஞ்சவன் இல்லை, நண்பர் இல்லை, இவன் ஏமாற்றிட்டான் அவன் ஏமாற்றிட்டான் அப்படின்னு நிறைய புலம்பிக்கிட்டே இருக்கும். புலம்புற மனுஷன் முதல்ல அந்த இடத்துல தீர்மானம் பண்ணணும், என்னுடைய அகக்கண்ணில் என் மனக்கண்ணில் சிவன் தோன்றுகிறார், நான் அந்த சிவனை நம்புகிறேன். என் உள்ள நண்பனாக சிவன் இருக்கிறான், பெரியவராக சிவன் இருக்கிறான், நண்பனாக சிவன் இருக்கிறான், தோழமையாக சிவன் இருக்கிறான், என் உறவாக சிவன் இருக்கிறான். யார் நம்பி அந்த நாளில் நம்மளுடைய மனக்கண்ணை திறக்கிறோமோ அகக்கண்ணை திறக்கிறோமோ அன்னிலிருந்து நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதான் கண் விழிக்கிறது. கண் விழிக்கிறதுனா தூங்காமல் இருக்கிறது மட்டும் இல்லை. சரி, அப்போ தூங்காமல் இருக்கணும், அப்போ தான் கண் விழிக்க முடியுது, ரைட்டு. அப்போ ஒரு மந்திரம் சொல்லணும், ஒரே ஒரு மந்திரம். அது ஒரு பொருளை வச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை சொன்னால் கோடி பங்கு பலன், கோடி பங்கு பலன். அந்த ஒரு நாள் மட்டும் அந்த பவர், அந்த வேலை அதிகமாக செய்யும். என்னென்னா வில்வம் எங்கே கிடைக்குதோ வில்வம் வாங்கி வச்சுக்கோ, எங்கே கிடைக்குதோ வில்வம் வாங்கி வச்சுக்கோ. உங்கள் வீட்டில் கூட செய்யலாம். நீங்கள் சிவாலயத்துக்கு போனீங்கன்னா சிவாலயத்தில் உங்கள் வில்வத்தை உங்கள் கையால் வாங்கி சிவாலயத்தில் கொடுங்க. குறைஞ்சது ஒரு இருபத்தி ஒரு சிவாலயமாவது அன்று இரவு பயணம் பண்ணுங்க. ஒரு இருபத்தி ஒரு சிவாலயமாவது அன்று இரவு பயணம் பண்ணுங்க. ஒரே சிவாலயத்தில் இருக்கணும்னு இல்லை, இருபத்தோரு ஆலயமாவது பயணம் பண்ணுங்க. குறை அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் போடுங்க. வில்வம் வாங்கி கொடுங்க, விபூதி வாங்கி கொடுங்க. எங்கேயுமே போக முடியாதவங்க உங்கள் வீட்டில் சின்ன சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணுங்க. சிவனுக்கு அன்றைய தினத்தில் அன்றைய ராத்திரியில் வில்வத்தை சாத்தி ஒரே ஒரு மந்திரம்தான் உலகத்தை மாற்றும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். சிவ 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 சிவ, அவ்வளோதான். சிவன் என்ற மந்திரத்தை, சிவ என்ற மந்திரத்தை தவிர வேறு ஒன்றுமே சொல்ல வேண்டாம்.
சிவா தண்ணி குடிக்கிறீங்களா? சிவா சாப்பிட்றீங்களா? சிவா தூங்குறீங்களா? ஒருத்த வாழ்கிட்ட பேசும்போது கூட சிவ சேர்ந்துடணும். சிவ சிதம்பரம், அவ்வளோதான். நந்தனுக்கு சுவாமி காட்சி கொடுத்தாரப்பா. பக்தி சிவனுக்கு ரொம்ப பிடிச்சது பக்தி. லவ் எல்லாம் இன்னைக்கு ஆரம்பிச்சது இல்லை. பிப்ரவரி ஃபோர்டீன் லவ்வர்ஸ் டே கொண்டாடுறோமே, அது இன்னைக்கு ஆரம்பிச்சது இல்லை. ஒரு பக்தன் பித்தனாக சிவனை கும்பிட்ட அன்றைய நாள் தான் லவ்வர்ஸ் டே. அதான் சுவாமி விரும்புகிறார். காதல், அதுதான் காதல், பிரேமை. சுவாமிக்கு சுவாமி மேலே வைக்கிற காதல் மாதிரி ஒரு காதல் கிடையாது. அவர் அதை பார்த்துட்டாருன்னா அதுக்கு பிறகு நம்மளை விட மாட்டார். அவர் நினைக்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிடும். அப்புறமா நம்ம வாழ்க்கையே அமோகமாக இருக்கும். மிஸ் பண்ணலாமா? ஆக இந்த சிவராத்திரியில் நீங்கள் கார்த்தால என்ன பண்ணணும்? சுவாமியை வழிபாடு பண்ணிவிட்டு சிவராத்திரி அன்னைக்கு இரவு கண் விழிக்கணும். அதில் மனக்கண் அகக்கண் திறக்கப்படணும். அதான் ரொம்ப முக்கியம். நம்பணும். யாரை நம்பணுமோ இல்லையோ, இனிமேல் சிவனை நம்பணும். என்னால் முடியுங்கிற கான்ஃபிடென்ட் லெவல் அன்றைய தினம் ஏற்றிக்கணும். அந்த நேரத்தில் வில்வத்தினால சிவனுக்கு ஒவ்வொரு சில்வ சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, சிவன்ற வார்த்தை தவிர வேறு எதுவுமே அன்றைய தினம் பேசக்கூடாது. எத்தனை தடவை வேணாலும் சொல்லுங்கள், அதுக்கு கவுண்டிங்கே கிடையாது. ஆயிரத்தெட்டு, நூற்றி எட்டு, லட்சத்தி எட்டுலாம் கிடையாது. சொல்லி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அந்த சிவபெருமான் உங்களை ஏமாற்ற மாட்டார். நிச்சயமாக சிவபெருமான் நல்ல மாற்றத்தை கொடுப்பார். வருகின்ற சிவராத்திரி சரியாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தை மாதம் மூன்று, அதாவது மாசி மாதம் மூன்றாம் தேதி, பிப்ரவரி பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை, மாசி மாதம் மூன்றாம் தேதி சிவராத்திரி. இந்த நாளை மிஸ் பண்ணலாமா? பிப்ரவரி பதினஞ்சை மிஸ் பண்ணலாமா? மாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமை மிஸ் பண்ணலாமா? மாசி மாதம் மூணாம் தேதியை மிஸ் பண்ணலாமா? மிஸ் பண்ணக்கூடாது. அன்று இறைவனை நாம் நினைக்க வேண்டும், சிவனோடு கலக்க வேண்டும். இந்த ஆன்மா, இந்த சரீரம் சிவனை எந்த அளவுக்கு நினைக்குதோ அந்த அளவுக்கு சிவகடாட்சத்தோடு அன்றைய நாளை துவங்கும் பொழுது நம் பிறப்புடைய ரகசியம் தெரியும். சிவன் நினைத்தது நமக்கு தெரியும். அதுமாரி பஞ்சபூதத்தினால் நமக்கு எந்த கண்டங்களும் வராது. நம்புங்க, நம்பிக்கையோடு siva vazhipadu பண்ணுங்க. sivan mantra மட்டும் சொல்லுங்க, வேற மந்திரம் வேண்டாம், நிறைய மந்திரங்கள் வேண்டாம். சிவ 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 சிவச்சிதம்பரம் சிவாய நமக, சிவச்சிதம்பரம் சிவாய நமக, திருச்சிற்றம்பலம் சிவ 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 சிவ. எதை எடுத்தாலும் சிவ.
அது வில்வத்தை சாத்தின்டே இருக்கும். சுவாமி நிறைய கொடுக்க போகிறார், நல்லதை செய்ய போகிறார், மனக்கண்ணை திறக்க போகிறார், அகக்கண்ணை திறக்க போகிறார், நல்லது நடக்கப் போகிறது. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikandasivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.